ஜெயா சந்திரசேகர் ரெண்டு பேருமே சேர்ந்தே வீட்டில் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் வராங்க. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. இல்லை நான் வந்துட்டு கச்சேரி புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இனிமேல் இவங்க பாட வேண்டாம், நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு அமௌண்ட்டை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே சந்திரசேகர் சொல்கிறாரு, ஏன்னா திடீர்னு? அதான் எல்லாருக்குமே தெரியுமே, தூயநாதன் சார் மேலே இவங்க பழி போட்டிருக்காங்க, அதனால தான், வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களோட பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போனோடனே ஜெயா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னங்க நடக்குது, நான் எதுக்காக உயிரோடு இருக்கேன்னு எனக்கு தெரியல, என்னால் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவே முடியலங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் மேலே எந்த தப்புமே இல்லை, உண்மையிலேயே அந்த தூயநாதன் பயங்கர கெட்டவன், அவன் கெட்டவன்றதை கெட்டவன் சொல்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இப்போ வரைக்கும் நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைனாலும் வரட்டும், நான் உங்க கூட தான் இருக்கேன், சரியா, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. எனக்கு தெரியலங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி படபடன்னு வருதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஜெயா, நீ டென்ஷன் ஆகாத, நான் கூட தான் இருக்கேன், இரு ஒரு நிமிஷம் இரு, நான் டேப்லெட் தரேன், இந்த அந்த டேப்லெட்டை இப்போ உடனே போடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஜெயா டேப்லெட் போடுறாங்க. போட்டுட்டு இங்கே பாரு கொஞ்ச நேரம் படு. இல்லைங்க நான் படுக்கல, உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இப்போ நீ பேச வேண்டாம், கொஞ்ச நேரம் படு, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ஜெயாவை பார்த்துக்கிறாரு. தூயநாதனோட வீட்டுக்கு போகிறாங்க. பொன்னி எல்லாருமே கீழே இருந்து போகிறாங்க. இல்லை சாரை பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு பொன்னி போகிறாங்க. அப்படியே மேலே இருந்து தூயநாதன் பார்க்குறாரு, என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு மேலே இருந்தே. இங்கே பாருங்கள் வாட்ச்மேன், அந்த பொண்ணை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ மே சாரி சொல்லிட்டாரு, என்னை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பொன்னி உள்ளே போகிறாங்க. வாமா வா வா, என்ன அழகாக இருக்க நீ, உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன என்ன வேணும்? இல்லை உங்களை பேட்டி எடுக்கணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், உங்கள் மேலே தேவையில்லாத பழி போட்டிருக்காங்க, நான் உங்களோட ரசிகை, அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப அழகாக இருக்கம்மா நீ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. சரி வா என் பக்கத்தில் இப்படி உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார் பரவாயில்ல, நான் கொஞ்சம் தள்ளியே உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கொஞ்சம் தள்ளி உட்காடுறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னம்மா நீ என்னை பார்க்காம போனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நீ என்னை தேடி அதுவும் என்னோட ரசிகையாக என் வீட்டுக்கு வந்திருக்க, வாமா டான்ஸ் ஆடலாமா நம்ம அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இல்லை இல்லை வேண்டாம், நான் டான்ஸ்லாம் ஆடல அப்படின்னு பொண்ணு சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாதுமா, என் வீட்டுக்கு வந்துட்ட, என்னை தேடி நீ வந்துட்ட, உன்னை விட்டுருவனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி டான்ஸ் ஆடுறாரு. என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க பொன்னி. கத்தும் போது கீழே அப்படியே மைக்கு விழுந்துடுச்சு. அதை அப்படியே தூயநாதன் பார்க்குறாரு, எடுக்கிறாரு. எடுத்து என்ன மைக் எடுத்துகிட்டு வந்திருக்கியா, ஓ இங்கே நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கா, இந்த மைக் இனிமேல் உன் கைக்கே கிடைக்காது பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கை கீழே போட்டு அப்படியே காலே நெசுக்கிறாரு. நெசுக்கிட்டே இனிமே நீ இந்த வீட்டை விட்டு உன்னால் வெளியே போகவே முடியாது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கே மைக் எடுத்துகிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் பயங்கரமாக பொன்னி மேலே கோவப்படுறாரு. அப்படியே கிட்ட கிட்ட போகிறாரு. பொன்னி அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க, என்னை விட்டுரு என்னை விட்டுரு. அப்போ கூட தூயநாதன் விடவே இல்லை. சுற்றி சுற்றி அப்படியே பிடிக்க போகிறாரு. ஓடுறாங்க பொன்னி.
என்னம்மா சுற்றி சுற்றி ஓடுற? ஓடவே கூடாது சரியா? நீ வந்திருக்கிறது என்னோட இடத்துக்கு வந்திருக்க. என் இடத்துக்கே வந்துட்டு நீ தப்பிச்சு போகவும் முடியாது. நீ நினச்ச காரியமும் நடக்காது. என்னை மாட்டி விடலான்னு யார் ஒன்று அனுப்பிவிட்டா? எதுக்காக நீ மைக்கெலாம் எடுத்துகிட்டு வந்த? ஓ, நான் கெட்டவன் நிரூபிக்கிறதுக்காகவா? சரிம்மா, சரி சரி, எல்லாமே இனிமேல் நடந்துடும் சரியா? நீ இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதானே நடக்கும், போகவே மாட்டேன் அப்படின்னு தூயநாதன் பொன்னிக்கிட்ட சொல்கிறாரு.